தேவனுடைய பாரமான விஷயங்களுக்காக ஜெபிக்கவும் கர்த்தர் நமக்கு தருணங்களை கொடுத்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட வேதவசனத்தை தியானிக்கும்படியாக, சற்று நேரம் வேதவசனங்களை தியானிக்கும்படியாக தேவன் கொடுத்த தருணங்களுக்காகவும் வாய்ப்பை கொடுத்த நம்முடைய மாநில ஓவர்சீர் அம்மாவுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். கூடி வந்திருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஸ்தோத்திரங்களை கூறிக்கொள்கிறேன். இந்த நேரத்துல நம்ம சற்று நேரம் தியானிக்க எடுத்துக்கொண்ட வேதவச பகுதி சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதம் நாலாவது வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. சங்கீதத்தை நாம் அடிக்கடி படிச்சிருக்கிறோம். அந்த கர்த்தருடைய சத்தம் அந்த சங்கீதத்துல என்னென்ன செய்துன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கேதுரு மரங்களை முறிக்கிறது, லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறது, சீரியோனிய காண்டாமிருக குட்டிகளையும் துள்ள பண்ணும். கர்த்தருடைய சத்தம் அக்னி ஜுவாலைகளை பிளக்கும், கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும், கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுவார். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும் சொல்லி இப்படி கர்த்தருடைய சத்தத்தை குறித்து அந்த சங்கீதத்துல நாம படிச்சிருக்கிறோம், தியானிச்சிருக்கோம். இந்த நாளிலே நான் எடுத்துக்கொண்ட பகுதி என்னன்னு சொன்னா, யோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாவது வசனத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த பகுதி தான். லாசருவை குறித்து, லாசரு வியாதிப்பட்டு வியாதிப்பட்டிருக்கான்னு சொல்லி அவரை ஏசப்பாவுக்கு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா ஏசப்பா வரல. நமக்கு எல்லாம் தெரியும், தேவநாமம் மகிமைப்படும் சொல்லிதான். அந்த இடத்துல லாசரு குறித்து நம்ம வாசிக்கிற அந்த பகுதியில வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல பேரண்ட்ஸ் கிடையாது. அந்த மூன்று பிள்ளைங்க தான் இயேசுவை சந்தோஷமா குடும்பத்துல ஏற்றுக்கொண்டவங்க தான், இயேசுவின் பாதத்துல அமர்ந்தவங்க தான், இயேசுவுக்கு உபசரணை செய்தவர்கள் தான். ஆனா அந்த குடும்பத்துல ஒரு மரணம் சம்பவிக்கப்பட்டது. அதை ஆண்டவர் ஆண்டவர் வியாதியா இருக்கான்னு சொல்லும்போது ஆண்டவர் வரல. ஆனா ஆண்டவர் அதற்கு பிறகு நாலு நாள் கழிச்சு வராரு. வரும்பொழுது போதகர் வந்திருக்கிறான்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. நம்ம கூட சில நேரத்தில் நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம். நம்ம வீட்டுக்கே நாங்கள் இந்துவாக ரட்சிக்கப்பட்ட காலத்துல எங்க வீட்டுக்கு பாஸ்டர்ஸ் அதிகமாக வருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, எங்க அண்ணன் தம்பி வந்து கொஞ்சம் ஊனமுற்றமா இருக்கிறாங்க, அப்போ உங்க இயேசு ஏன் இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் எங்க அப்பா சொல்லுவாங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, எல்லா சூழ்நிலையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார்னு சொல்லி எங்க அப்பா அதை சொல்லி தைரியமா அறிக்கை விடுவாங்க. அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த லாசரு குடும்பத்துக்கும் மரியாதை மார்த்தாவை பத்தி சுற்றி இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க, அவர் வந்தாரு, நீங்க உபசரணை எல்லாம் செஞ்சீங்க, ஆனா ஏன் உங்களுக்கு ஆண்டவர் எந்த ஒரு நன்மையும் செய்யலையே அப்படின்னு சொல்லி சூழ்நிலையை காட்டி பேசியிருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு காரியம் அந்த இடத்துல ஏசப்பா வந்தாங்க. வந்து அந்த கல்லறை இடத்துல வராங்க. வரும்போது அவங்க சகோதரி சொல்றாங்க, ஏசப்பா நாலு நாள் ஆயிட்டுப்பா, நாறிரும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அப்படியா அப்படின்னு சொல்லி ஏசப்பா அதை ஒண்ணுமே பெருசுபடுத்தி அப்படி நாலு நாள் ஆயிடுமோன்னு சொல்லி கேட்கல. ஆண்டவர் அந்த இடத்துல தன்னுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணினார். உரத்த சத்தமாய் கூப்பிட்டார், லாசருவே வெளியே வான்னு சொல்லி அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இப்படி கூப்பிடும் பொழுது லாசரு உயிரோடு வெளியே வந்து அந்த இடத்துல நாரும் அப்படின்னு சொல்லி, இல்லை உறவுகள் என்ன செய்ய போறாரோன்னு சொல்லி எல்லாம் கேட்ட சூழ்நிலை மத்தியில இயேசுவின் சத்தம் தொனிக்கப்படும் பொழுது அங்கிருக்கிற பிரதிகூலமான சூழ்நிலை அனுகூலமா மாற்றப்பட்டு சகோதரிகளுடைய கண்ணீரும் துடைக்கப்பட்டது, தேவனுடைய நாமமும் மகிமைப்பட்டது, லாசருடைய அந்த சிறையிருப்பும் மாற்றப்பட்டது. இந்த நாளில கூட நம்முடைய வாழ்க்கையில தே அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நான் நம்மளை பார்த்து இவங்க இப்படிதான் அப்படிதான் சொல்லி பேசுகிற சூழ்நிலையில நம்முடைய குடும்பத்துல இயேசுவின் சத்தம் தொனிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய உறவுகளும் பார்ப்பாங்க. தேவனுடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும்? நிச்சயமாய் மகிமைப்படும். அந்த உரத்த சத்தம் நம்ம குடும்பங்களில தொனிக்க நாம் அதிகமாய் ஆண்டவரோடு நெருங்கி வாழ்வோம். அதே மாதிரி அடுத்தபடியாக மார்க்கு நாலு அதிகாரம் முப்பத்தேழு முப்பத்தி எட்டு வசனம், அதுவும் நமக்கு தெரிஞ்ச பகுதிதான். சீஷர்கள் இயேசுவ இயேசுவ பயணித்த படகு பலத்த சுழல் காற்று. அது ஏன் உண்டாச்சு நமக்கு தெரியும். ஏன்னா அக்கறைக்கு போகும்பொழுது அங்க லேகியோன் பிசாசு அவன் அவன் வந்து அந்த சூழ்நிலையை உருவாக்குறான். கர்த்தருக்கு விரோதமா ஒரு அந்த மனுஷன் விடுதலை அடையக்கூடாதுன்ற மாதிரி உருவாக்குறான். ஆனா பயணிக்கிறது ஏசப்பா பயணிக்கிறார் அந்த படகுல. சீஷர்கள் போய் கேட்குறாங்க, அங்க மடிந்து போகிறோமே உன் கவலை இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அங்க பாருங்க, ஏசப்பா தம்முடைய சத்தத்தை எப்படி முழங்க பண்ணினாருன்னா, அதட்டினார். காற்றை பார்த்து அதட்டி, கடலை பார்த்து இறையாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இயற்கைக்கு கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா கட்டளையிட்டார். பாருங்க, முதற் பகுதியில மரித்து போய் அழுகி போன நாற்றம் எடுத்து அந்த இடத்துல தம்முடைய சத்தத்தை உரைக்க சொன்னார். இந்த இடத்துல சூழ்நிலையை பார்த்து சொன்னார் ஆண்டவர், காற்றை பார்த்து அதட்டினார், கடலை பார்த்து இறையாதேன்னு சொன்னார். அது அப்படியே டவுன் ஆயிட்டு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரதிகூலமான சூழ்நிலைகள் நிறைய ஏற்படலாம். அப்பவும் நம்ம ஆண்டவர் சமூகத்தை போய் இந்த சீஷர்கள் போய் எப்படி இயேசு போய் எழுப்பிட்டாங்க. நம்ம சில நேரத்துல இந்த சூழ்நிலையை கொஞ்சம் மேற்கொள்ள ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்மளும் ஆண்டவர் சமூகத்தை நாடும் பொழுது ஆண்டவர் நம்முடைய நமக்கு எதிராய் கொந்தளிக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்து ஒரு சத்தம் போடுவாரே, அதட்டுவார், என் பிள்ளையை நீ சேதப்படுத்தாத, உனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி சத்துருவின் வல்லை வல்லமைகள் மேல இல்ல ஒருவேளை நமக்கு எதிராக எழும்புகிற மனிதர்களை பார்த்து கூட கர்த்தருடைய சத்தம் வலுவாய் தொனிக்கும் பொழுது அந்த சூழ்நிலை நமக்கு என்ன செய்யும், மாறும். பாருங்க, அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சூழ்நிலையில சீஷர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகுச்சு. அவரோடு கூட சில படகுகள் இருந்துச்சு பாருங்க.
அப்ப சீஷர்களுக்கு மாத்திரம் அந்த சேஃப் கிடையாது, நம்ம கூட பயணிக்கிறவங்களுக்கும் ஆண்டவருடைய சத்தமானது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் தொனிக்க அதிகமாய் நாம் பிரயாசப்படுவோம். அது மாத்திரமல்ல, அதே மாதிரி எலியா ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி எட்டுல எலியா மூணு எலியா மூணு சத்தம் கேட்டார். ஆகாபின் சத்தம், யேசபேலின் சத்தம், கர்த்தரின் சத்தம். ஆக ஆகாப் சொல்றான், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறோன்னு சொல்லி. யேசபேல் சொல்றாங்க சொல்றா நீ உன்னுடைய தலை நாளைக்கு இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றா. இதற்கு பின்னணியில கர்த்தருடைய சத்தம் இருக்கு. ஆஹ் எலியா வந்து வல்லமையா அந்த அக்கினியை இறக்குனாரு, மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைச்சாரு, திரும்பவும் கருத்தா ஜெபம் பண்ணாரு, மழை பெஞ்சிச்சு. இவ்வளெல்லாம் வல்லமையா கர்த்தருக்கென்று பிரகாசித்தாரு. ஆனாலும் ஒரு ச ஸ்திரீ விட்ட சவால் நிமித்தம் சூறை செடியில போய் படுத்துட்டாரு. இன்னைக்கு நமக்கு வருகிறதான சவால்களை பார்க்கும் பொழுது நம்ம சோர்வு கண்டிப்பா வரதான் செய்யும். ஆனா ஆண்டவர் நம்மளை தட்டி எழுப்பி அந்த அப்புறம் தூதன் அனுப்பி எலியா சோர்ந்து போயிட்டார். யேசபேல் சத்து இவ்வளோ வல்லமையா செஞ்சுமே அவருக்குள்ள சோர்வு வந்துட்டு. சில நேரத்தில் நமக்கும் அப்படிதான் நிறைய காரியங்கள் செஞ்சிருப்போம். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை அப்படி கேட்கும் பொழுது நமக்குள்ள ஒரு சோர்வு அப்படி வரும். என்ன செய்யறதுன்னு தெரியல, இதுக்கு மேல நம்மளால ஜெபிக்க முடியல, இதுக்கு மேல நம்மளால பாட முடியல, இதுக்கு மேல நம்மளால முன்னேற முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரும். ஆனா அந்த இடத்துல அப்படி ஒரு ஆண்டவர் எலியாவை எப்படி பலப்படுத்தினா நம்ம பார்ப்போம். மரணத்தை விரும்புற அளவுக்கு அந்த ஸ்திரீயின் சத்தம் எலியாவை பாதிச்சிச்சு. ஆனா ஆண்டவருடைய கிருபையினால அந்த சோர்வை ஆண்டவர் சொல்ற தூதன் அனுப்பி அப்பமும் எவ்வளவு அழ நல்ல டேஸ்டான சாப்பாடு பாருங்க, சூடா அந்த வனாந்தரத்துல தழலில் சுடப்பட்ட அப்பம் தண்ணீர் கொடுத்து சாப்பிட்றா அப்படின்னு சொல்றாரு. இவர் நல்லா சாப்பிட்றாரு. திரும்ப ரெண்டாம் தடவை கொடுக்குறாரு, அதையும் சாப்பிட்டு திரும்ப போய் எங்க போய் படுத்துக்கிறாரு? கெபிக்குள்ள படுத்துக்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு சில நேரத்துல நம்ம வேத வசனத்தை படிப்போம், பரிசுத்த ஆவியானவர் பலனுக்குள்ள நிரம்புற மாதிரி இருக்கும். ஆனாலும் அது நமக்கு பலன் செய்யவே செய்யாது. என் மகன் என்கிட்ட அடிக்கடி சொல்வா, அவங்க அப்பாட்ட சொல்வா, ஆயிரம் பேர் அம்மாவுக்கு தேவனுடைய வார்த்தையை சொன்னாலும் அம்மாவுக்கு அது பலன் செய்யாது. அம்மாவுக்கு கர்த்தரா டைரக்டா அம்மாவோட இடைப்படும் பொழுது அம்மா அதை பலனை ருசி பார்ப்பாங்க, அதுதான் அம்மாவை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவ அடிக்கடி எங்க வீட்டுல பேசிக்குவோம். பாருங்க, இன்னைக்கு எலியா அந்த அப்பமெல்லாம் ஆண்டவர் கொடுத்து பார்க்குறாரு. ஆனா அவர் எந்திக்கிற மாதிரி இல்லை. திரும்ப போய் குகைக்குள்ள படுத்துட்டார். அப்போ ஆண்டவருடைய சத்தம் துணிக்குது பாருங்க எலியாவுக்கு எப்படின்னு சொல்லி. அதே பத்தொன்பது அதிகாரத்துல, அப்பொழுது அவர் நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதும் பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டானது. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. ஏன்னா ஏன் அப்படின்னு நான் நான் யோசித்தேன் இப்படி. ஏன்னா அவரே அக்னியெல்லாம் பதில் அளித்துட்டு பதில் பெற்றவர் தானே. அதனால அவருக்கு அந்த அக்னியின் போது கூட அவருக்கு சோர்வு மாறலை. அது மாதிரி மழை பெய்யும் பொழுது இடி முழக்கங்கள்லாம் உண்டாகும். சரி, இதுக்கு நம்ம கேட்ட சத்தம் தான் அப்படின்னு சொல்லி அவர் அதை கூட என்ன செய்யல. அதற்கு பிறகு பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்னி உண்டாயிற்று. அக்னியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்னிக்கு பின் மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. பாருங்க, முதல்ல உரத்த சத்தம், ரெண்டாவது அதட்டினார் இறையாதேன்னு சொன்னாரு, மூணாவது சத்தம் மெல்லிய சத்தம். உண்மையாகவே சில நேரத்துல நம்ம அப்படி சோர்ந்து அப்படி தளர்ந்து போயிருக்கும் பொழுது நம்ம பைபிள் வாசிப்போம். ஆனா வாசிக்கிற மா வாசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நமக்கு அது பேலன்ஸ் செய்யாத மாதிரி இருக்கும். நம்ம பாட்டு பாடுவோம், அது பேலன்ஸ் செய்யாத மாதிரி இருக்கும். ஆனா அந்த நேரத்துல நம்ம இருதயத்துக்குள்ள இருந்தே கர்த்தர் பேசுவார். உனக்கு இதெல்லாம் இந்த காரியங்கள் எல்லாம் சோர்வடையும் போது இந்த பிரச்சனையிலெல்லாம் நான் உன்னை தாங்கலையா, இதுல எல்லாம் உன்னை தப்பு வைக்கலையா, இந்த சூழ்நிலையெல்லாம் நான் உன்னை பலப்படுத்தலையாமா, ஏன் நீ சோர்ந்து போற அப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்மளை தேற்றுவாங்க பாருங்க. அவர் அந்த தேற்றுதலுக்கு யாருமே ஈடு சொல்லவே முடியாது. நம்ம சொல்லலாம் தாயை போல தேற்றுவார்னு சொல்லி வேதவசனம் இருக்கு. ஆனா அதை விட மேலா சொல்லி தருவாரு. பாரு, நீ இந்த பாதையிலெல்லாம் கடந்து வந்துட்ட, இது ஆஃப்டர் ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் நீ ஏன் சோர்ந்துட்ட? அவர் பெண்ணுடைய சத்தம் தானே, அவ கொக்கரிச்சிட்டு போறா, அவளுடைய சத்தத்தை அடக்க என்னால முடியும் சொல்லி எலியாவை அந்த மெல்லிய சத்தத்துல பேசி சொல்றாரு. எப்பா, நீ ஆசகேலை சீரியாவை மேல அபிஷேகம் பண்ணணும்,
நேரம் இரவு ஒன்பது மணி. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக.
ஆசகேலை நீ சீரியாவை மேல நீ என்ன செய்யணும், அபிஷேகம் பண்ண வேண்டியது இருக்குதுப்பா, அதனால நீ என்ன செய்ய முடியாது, உனக்கு மரணம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி யெகூவை இஸ்ரவேல் மேல் ராஜாவா அபிஷேகம் பண்ணணும். ஏன் தெரியுமா யெகூவை இஸ்ரவேல் மேல் ராஜாவா அபிஷேகம் பண்ணாங்க? ஒரு இடத்துல யேசபேல் சொல்றா, யெகூ வரான், அந்த சிம்ரி சேமம் அடைஞ்சானான்னு சொல்லும் பொழுதே அவங்க ரதம் அங்கிருந்து தள்ளுடா அப்படின்னு சொல்றான். அவ கீழே விழுந்து அவன் மேல அந்த ரதம் ஏறி போகுது.
அதனால கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பின, உனக்கு விரோதமாய் எழும்பின அழிக்கும்படியாக உன்னை கொண்டு இன்னொரு ராஜாவை நான் அபிஷேகம் பண்ண உன்னை வச்சிருக்கிறேன், அநேகரை உருவாக்க நான் வச்சிருக்கிறப்பா, நீ சோர்ந்து போகாத. நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு நம்ம தளர்ந்து போறோம். அந்த நேரத்துல நமக்கு வேண்டியது கர்த்தரின் மெல்லிய சத்தம். அப்போ ஆண்டவர் சொல்வாரு, உன்னை கொண்டு இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு, செய்ய வேண்டியது நிறைய இருக்கு, நீ பலப்படு பலப்படு, என் சமூகத்துக்கு வா அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படியே பயிர் காட்டி அழைத்து வனாந்திரத்தை அவளை நயம் காட்டி பட்சமா அவளிடத்துல பேசி அழைத்து கொண்டு வருவேன்னு சொன்னது போல நம்மளிடத்துல அவர் மெல்லிய சத்தத்தோடு பேசுவார். அதே மாதிரி தீர்க்கதரிசி எலிசாவை நீ என்ன செய், உன் ஸ்தானத்துல தீர்க்கதரிசி ஸ்தானத்துல அபிஷேகம் பண்ணு. நீ செய்ய வேண்டிய ஊழியம் மகா பெரிய ஊழியம் இருக்குப்பா, நீ சோர்ந்து போகாத, நீ கெபிக்குள்ள படுக்காத, நீ சூறை செடிக்குள்ள நீ படுத்து கீழே படுத்துக்காதப்பா, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய ஊழியம் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு பேரும் எலிசா எலியா செய்யல, எலிசாவை மட்டும் அவர் மேல சால்வை போட்டு அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள உதவி செஞ்சார். ஆனா பாருங்க, இன்னைக்கு நமக்கும் சத்துரு பல விதமான சூழ்நிலையை கொண்டு வந்து வார்த்தை, மனுஷ வார்த்தைகளோ இல்ல சத்துருவின் செயல்பாடுகளோ நம்மளை சோர்வடைய பண்ணினாலும் அந்த மெல்லிய சத்தத்தை நம்ம கேட்க பழக பழக அந்த சத்தம் நம்மளை உருவாக்கி வெளியே கொண்டு வந்து நம்மளை பலப்படுத்தும். அதனாலதான் ஆண்டவர் வசனம் அந்த சங்கீதம் இருபத்தி ஒன்பதுல கடைசியில இருக்கிறது, கர்த்தர் தம் ஜனத்திற்கு பலன் கொடுத்து சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி. இந்த மூணு சத்தம் கடைசியா நமக்கு எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு சத்தம் இருக்குது. பிரதான ஒண்ணு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்துல நாலாம் வசனத்துல இருக்கு. நம்ம கேட்க வேண்டிய ஒரு சத்தம் பிரதான தேவதூதனுடைய சத்தமும் எக்கால சத்தமும் கேட்டு அவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாகணும். அந்த சத்தமும் நம்ம கேட்கணும். நம்ம கேட்கறது மாத்திரமில்ல, நம்ம குடும்பத்தை அந்த சத்தத்தை கேட்க பண்ணணும். நமக்கு கொடுக்கப்பட்ட மந்தையும் அந்த பிரதான தூதனுடைய சத்தத்தை கேட்க பண்ணுகிறதுக்கு நம்ம கையில தேவன் பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. அதனால சூழ்நிலையை கண்டு நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய சத்தம், உரத்த சத்தமும் நம்ம கேட்கலாம், அதட்டுகிற சத்தத்தையும் நம்ம கேட்கலாம். அதே போல மெல்லிய சத்தத்தை நம்ம கேட்டு அதை விட பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் எக்காலத்தோடும் வருகிற நம்முடைய மணவாளனை சந்திக்கவும் நம்ம ஆயத்தமாய்.